வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 26ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஒரு உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்களோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்காரு. ஸோ 8ல் இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காரணம் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள், லேண்டு, வண்டி வாகனம் ரோட்டு மூலம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். ஏன்னா இப்போ நிறைய கிரகங்கள் உங்களுக்கு 8ல் இருக்கும்போது கொஞ்சம் நெகட்டிவிட்டியான பலன்கள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ 2ஆம் அதிபதியான சந்திரன் உங்களுக்கு 11 இருக்கும்போது நல்ல ஏற்றம், குடும்பத்துக்கு தேவையான பணம் எல்லாமே வந்து முதல் 2 நாட்கள் நல்லாகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கொடுத்துரும். 3ஆம் அதிபதியான சூரியன் 8ல் இருக்கும்பொழுது கொஞ்சம் இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், கம்யூனிகேஷன் நம்ம ஒருத்தட்ட வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக யோசித்து வந்து கமிட்மெண்ட் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 5ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 8ல் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் எதிர்த்து பேசுகிறது. 6ஆம் அதிபதியான செவ்வாயும் 8ல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப ரொம்ப கவனம். யார்ட்டையாச்சும் வந்து ஃப்ரெண்டுன்னு நினச்சி ரொம்ப ஜாலியாக பேசிடுவோம், கூட வேலை செய்கிறான்ட்டு அவனே நம்மளை போட்டு கொடுத்துருவான். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 7ஆம் அதிபதியான குரு. ஸோ 7ஆம் அதிபதியான குரு வந்து வக்ரமாகி உங்களுக்கு ராசியிலே இருக்கும்பொழுது கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாக இருக்கும். அது கணவன் மனைவிகளுள்ள சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 8, 9ஆம் அதிபதியான சனி 10ல் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அதீதமாக இறங்கிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம கரெக்டாக தான் போகிறோமா அப்படிங்கிறத வந்து யோசித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான குரு வந்து வக்ரம் முன்னாடி அந்த அடமன்சியை கொடுத்துரும். நான் இப்படி தான் பண்ணுவேங்கிற அடமன்சியை கொடுத்துரும். ஸோ நீங்கள் அந்த பிடிவாதம் வந்து ஒர்த்தா ஒர்த்துலைங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி யோசிச்சு பண்ணுங்கள். 11ஆம் அதிபதியான செவ்வாய், 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து 8ல் இருக்குது. ஸோ லாபங்கள் வந்து நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். 12ஆம் அதிபதியான சுக்கிரனும் வந்து உங்களுக்கு 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். என்னடா அது உடனே அது ஒரு வேலை நடக்கலைங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு காலகட்டம் தான். ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்களை இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி, சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது டாக்குமெண்டேஷன், பக்கத்து வீட்டுக்காரர் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுக்தி அந்தரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதல் 2 நாட்கள் நல்ல ஒரு லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மிதுன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்தவங்க செவ்வாய் 6 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 8இல் இருக்கும்போது வேலை சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் கடன் சம்பந்தமான விஷயங்கள், மூத்த சகோதரர்கள், நண்பர்கள் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து அவங்களுக்குள்ள கொஞ்சம் விரோதங்களோ ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு 9இலிருந்து நிறைய பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப நல்லா இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி, குரு வந்து 8இல் நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனம், அதாவது 8ஆம் அதிபதி, ஸோ 8ஆம் மற்றும் 9ஆம் அதிபதியான சனியும் 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியான குரு வந்து வக்கரமாக உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாக இருக்கும், ஈகோ கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள. ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் சரி, இதெல்லாம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 8 மற்றும் 9ஆம் அதிபதியான சனி 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த 8ன்னு சம்மந்தப்பட்ட அதீதமான ஆசைகள் ஏற்பட்டு அதனால் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்தார்கள். புதன் வந்து 4ஆம் அதிபதி 8இல் இருக்கிறது. ஸோ கொஞ்சம் நீங்கள் ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாயார் உடல் நல சம்மந்தமான விஷயங்களோ இல்லை அம்மாட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி யந்திரங்கள், கேது வந்து 3இலிருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. குழந்தைகள் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுறது, குழந்தைகளை கடன் வாங்க போய் அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி, சுக்கிரன் 5ஆம் அதிபதி 5 12ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது குழந்தைகளால் ஒரு மன கஷ்டங்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். காதல் சம்பந்தமான விஷயங்கள் கசக்க ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்னென்னா, போன ஜென்மத்தில் பண்ண இந்த பாவ புண்ணியங்கள் இப்போது தொடருமா, நமக்கு அதனால் பாதிப்பு வருமாங்கிறத விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தொடருமானா கண்டிப்பாங்க ஒரு கர்மாங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் நமக்கு வந்து பிறவியே கிடையாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்தில் வந்து கண்டினியூவாக ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பிள்ளைங்க இருக்காங்க. அந்த 3 பிள்ளைங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 பேருக்குமே ஒரே டிசீஸ், ஒரு ஹார்ட் அட்டாக்னா அந்த ஒரு ஹார்ட் அட்டாக் பர்டிகுலர் ஏஜில் வர்றது, ஒரு லெப்ரசி அதாவது தொழுநோய் பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் இதில் எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகி வர்றது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்மா. ஸோ கர்மாங்கிறது வந்து கொண்டு வருவது ராகு கேதுகள் மற்றும் பாதகாதிபதி சூன்யாதிபதி. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளானட்டை வந்து கொண்டு வருது. ஸோ இந்த மாதிரி கார்னிக்குன்னு சொல்லுவோம். கார்னிக்குன்னா நம்மளால் விடுபட முடியாத ஒரு தண்டனை, அதாவது நமக்கு போன ஜென்மத்தில் செய்கிற ஒரு பாவத்தில் அதை வந்து நம்மளை வந்து ஜெயிலில் போட்ட மாதிரி ஒரு அப்படியே அப்படியே அடைச்சிடும். ஸோ அடைக்கிறதுங்கிறது நம்ம வந்து ஜெயிலில் இருக்கிறதுக்குன்னு அர்த்தம் கிடையாது, அது நம்ம வெளியில் வர முடியாமல் ஒரு தவிக்கிற தவிப்பைத்தான் நம்ம சொல்கிறது. ஸோ அப்போனா எப்படி அப்படின்னீங்கன்னா, யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் பாதகாதிபதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூன்யாதிபதினு சொல்லுவோம். ஒரு திதி சூன்யம் இருக்குன்னா ஒரு 2 ராசிகளோ ஒரு 4 ராசிலேருந்து ஒரு திதி சூன்ய ராசின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க வந்து 6, 8, 12 இந்த மாதிரி ஒரு கட்டங்களில் அடைபடும் பொழுது அவரோட வாழ்க்கையில் வந்து அந்த தசாபுத்தி முடிகிற வரை அவங்க ஒரு ட்ராப்பில் மாட்டுறாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உதாரணமாக ஒரு தாய் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஏடாகுடமான இந்த மாதிரி திதி சூன்யம் நான் சொன்ன மாதிரி ஒரு ஏடாகுடமான ஒரு திசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோமே. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு மன வளர்ச்சி கூண்டி போய் அது வந்து ஒரு 15-16 வருஷம் இருந்து கஷ்டப்பட்டு, அதனால் அந்த 16 வருடங்கள் இப்போ ஒரு குரு தசை நடந்து அந்த மாதிரி ஏடாகுடமாக மாட்டும்போது ஒரு 16 ஆண்டுகள் அவங்க வந்து ரொம்பவும் அந்த கடினமான ஒரு துக்கத்தை அனுபவிக்கணும். அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி நல்லா இருந்திருப்பாங்க, ஒரு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். ஸோ அது வந்து கார்னிக்காக ஏதோ ஒரு இதாகி சித்தப்பிரமா பிடிச்சி இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் 12 வருஷம் அப்படியே இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மென்டலி நல்லா இருந்தார், ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு மென்டலி கொலாப்ஸ் ஆகுறது. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அகப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய பெயின்னு. நல்லா நடந்துட்டு இருந்தாருங்க, நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு அப்படியே கொலாப்ஸ் ஆகிட்டாருங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு. ஸோ இதெல்லாம் எப்படி உருவாகுதுன்னா, அவருடைய ஜாதகத்தில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த திதிசூனாதிபதி பாதகாதிபதி அந்த 6, 8, 12லேருந்து தசை நடத்தும் போது இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி, ஏன்னா அது பேத்தட்டிக்கலி என்ன ஆகிடுதுன்னா சில பேருக்கு வந்து கண்டினியூவாக பாதிக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவர் வாழ்நாளில் வந்து நான் பார்த்த வரை வந்து ஒரு 35 ஆண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து டோட்டலாகவே டிப்ரெஷன்ஸ் தான். ஸோ டோட்டலாகவே டிப்ரெஷனில் வந்து ஒருத்தன் 35 வருஷம் 40 வருஷம் இருக்கிறான்னா அவனுக்கு வந்து எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வந்து எல்லா பிளானட்டுமே வந்து அந்த ஒரு வகைராலே போயிடுது. நம்ம கிளைண்ட்டு தான் அவர். ஸோ அந்த ஒரு இதிலே மாட்டும் போது அவரால் வெளியிலே வர முடியல. அவரும் போராடுறாரு, என்னென்னோ பண்ணி பார்க்குறாரு. பட் சீக்வன்ஸ் வந்து அவருக்கு கை கொடுத்து வரவே இல்லைங்கிறது தான் ரொம்ப பேத்தட்டிக்கான விஷயம். இன்னமும் அவர் போராடிட்டு தான் இருக்கிறான்றது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு 35 ஆண்டுகள் போராட்டங்கள்லாம் வந்து இவங்க யோசிச்சு பாருங்கள். ஏன்னா அது லைனாக வர எல்லா திசையுமே அந்த ட்ராப்பில் மாட்டுது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ட்ராப்பில் இருக்கவங்க என்ன பண்ணலான்னா, மேக்ஸிமம் வந்து அவங்களுடைய விஷயங்கள் வந்து அதுக்குன்னு காசு பணம் வராமலோ கஷ்டப்படுவாங்க இந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இவங்க சேர்த்து வைக்கிறது இவங்க அனுபவிக்கிறது இல்லை, வேறு யாரோ எடுத்துகிட்டு போயிடுவாங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த பாதகாதிபதி திதிசூனியாதிபதி நடக்கும் திசைகளில் ஒன்று இந்த மாதிரி ட்ராப்பில் போய் மாட்டி மன உளைச்சலை கொடுத்துரும். மன உளைச்சல் கொடுக்கலனா கூட இவங்க ஓடி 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 ராத்திரி பகலமாக நான் பணம் சம்பாதிச்சேன், பணம் சம்பாதிச்சு வச்சுருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அந்த பேப்பரெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போகிறது தான் மேட்ரு. ஸோ அதனால் நம்ம இருக்கும்போதே தான தர்மங்களை செய்ய பழகிக்கணும். இப்போ அந்த மாதிரி இருக்குன்னா யாராவது திதி சூன்யாதிபதி இந்த மாதிரி இருந்து ஒரு தசை நடக்கும்போது அந்த பர்டிகுலர் ஸ்டார் பர்டிகுலர் திதி வரும்போது தான தர்மங்களை கொஞ்சம் கொடுங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு மனசே வர மாட்டேங்குது நிறைய பேருக்கு. ஒரு இயற்கை நீதியே என்னென்னா, நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அது வருங்கிறத வந்து முதல்ல புரிஞ்சிக்கணும். அது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கீரை விற்கிறமாலேருந்து ஒரு காய்கறி விற்கிறவங்கலேருந்து எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா போய் பேரம் பேசுகிறது, போய் சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை ஒரு பெரிய ஒரு கடையிலையோ ஒரு ஹோட்டலில் பெரிய ஒரு ஹோட்டல்லையோ போய்ட்டு நம்ம இப்போ 100 ரூபா தோசை, 150 ரூபா தோசை, 200 ரூபா தோசைனா கொடுத்துட்டு டிப்ஸு கொடுத்துட்டு வருவோம். ஆனால் கீரைக்காரன் மட்டும் 20 ரூபா வந்து பேரம் பேசுவோம். எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்கள். அப்போது நம்ம அந்த மனதோடைய லெவல் அப்படி இருக்குது, எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறோங்கிறது வந்து நம்மை நாமே கண்ணாடியில் பார்த்து துப்பிக்க வேண்டியதுதான். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் மாற்றிக்கங்க, கொடுங்க. ஒரு 10 ரூபானா 20 ரூபா கொடுங்க. என்ன 10 ரூபா 20 ரூபாலாம் அவன் நம்ம மாடி வீட்டை கட்ட போகிறான், இல்லை உங்கள் சொத்தை எடுத்துகிட்டு போக போகிறான். ஸோ உங்களது மனதை விசாலப்படுத்தி நீங்கள் தான தர்மம் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ சம்பாதிக்கிற காசெல்லாம் என் பிள்ளைக்கு, என் பேரனுக்கு, முப்பாட்டன் எல்லாம் எனக்கே வேணும், எல்லாம் எனக்கே வேணும்னீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. இதனால் நீங்கள் பாதிக்கப்படுறீங்கிறது தான். ஏன்னா அடித்து பிடுங்குறதெல்லாம் இருக்குது. மற்றவன் சொத்தெல்லாம் அடித்து பிடுங்கணும், ஒருத்தன் மாட்டானா அவனை மொட்டை அடிக்கணும் அப்படிலாம் நினைக்கிறவங்களாம் வந்து அவங்க சந்ததி மட்டும் இல்லை, இவனே அனுபவிக்கிறது கிடையாது. டோட்டலாக இது வந்து டோட்டலாக வந்து கோ டு the 30-40 வருஷம் கேஸ் நடந்ததெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இவனும் அனுபவிக்கிறத மற்றவனையும் அனுபவிக்கிறத இவன் இருந்து செத்து போயிடுவான். நான் என்ன இருக்கும்போது கொடுத்துட்டு போயேன், எவ்வளோ தான் சாப்பிட்ருவேன், ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10% தான தர்மம் பண்ணாங்கன்னா 15% தான தர்மம் பண்ணா, இதெல்லாமே மக்களுக்கு வந்து அந்த இதே தெரியல. எல்லாம் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னா நாளைக்கு உனக்கு ஒன்றுமே இருக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். புரிஞ்சுக்கோங்க. உங்கள் அப்பா என்ன செஞ்சார், உங்கள் தாத்தா என்ன செஞ்சார், அவங்க லைஃப் ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அப்போ தெரியும் அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு. ஸோ கொடுத்து தான தர்மங்கள் செஞ்சு தான் இதை வந்து பரிகாரமாக பண்ண முடியுமே ஒழிய, நீங்கள் வந்து அது உடனே வந்து நான் இதை கொடுத்தா இது தீர்மானம் இல்லை, ரேண்டமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களோட தகுதி வந்து ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கணும்னா உங்களால் ஒரு 100 ரூபா தானம் பண்ண முடியாதா? ஒரு 20,000 சம்பாதிக்கணும் ஒரு 200 ரூபா தானம் பண்ண முடியாதா? அது கூட கொடுக்கறதுக்கு மனசு இல்லைங்கிறது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். தான தர்மங்கள் செஞ்சால் தான் இதுலேருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். சிவன்.